Hi guys, welcome to Kumara channel. இன்றைக்கி நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கோம். பாண்டிச்சேரியில் வந்து நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கோம். இப்போ அந்த அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு, அங்கேருந்து குளிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் அந்த பீச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து வந்தோம். இப்போ நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருந்தோம். இப்போ ஒரு நான் ஃப்ரெண்ட் நாங்கள் ஒரு ஆர்டர் போட்டிருக்கோம் ஸ்நாக்ஸ்க்காண்டி. அப்புறம் ஆர்டர் போட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளாண்டோம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ நான் எப்போவுமே உங்களுக்கு பாண்டிச்சேரியில் ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அந்த உங்களுக்கு பிடிச்சா, பாண்டிச்சேரி வீடியோ போடுறது பிடிச்சா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கணும்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் சரி கொஞ்சம் அது விஜய் பிடிக்கணும்னா லைக் பண்ணுங்கள். இல்லைன்னா அஜித் பிடிக்கணும்னா லைக் பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லை நம்ம ரஜினி பிடிக்கணும்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன வீடியோ போடுறேன். Bye guys.